Taste Daily. Taste the Daily.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் 2026'ல் யார் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள் ஆசைப்படுறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாவது எந்த கட்சி வந்தாலும் நல்லது செஞ்சால் நல்லாயிருக்கும். பொதுவாக காமனாக பேசினா. ஸோ யார் மக்கள் நிறைய விரும்புகிறாங்க நினைக்கிறாங்களோ, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்கன்னா, இப்போ யூத்தாக யாராவது வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொரு வார்டில் வந்து இப்போ யார் யூத் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க.
ஓகே.
ஸோ மொத்தமாக ஓட் பண்ணுறதோட இந்த கட்சி அந்த கட்சி அப்படி ஓட் பண்ணாமல் எந்த எலெக்ஷனில் யார் நிற்கிறாங்களோ அந்த கேண்டிடேட்டை பார்த்து செலக்ட் பண்ணி ஓட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ எஜுகேஷன் சிஸ்டம் வந்து சில பேர் வந்து ஹிந்தி வேணுன்றாங்க, சில ஹிந்தி வேணான்றாங்க. இப்போ ஹிந்தி வந்து படிக்கணும், இந்தியன் தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேணாமா? உங்களோட கருத்து?
ஹிந்தி தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேணாமான்னு கேட்கறத தவிர்த்து ஹிந்தி வேணுமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா ஹிந்தி வேணும்.
ஹிந்தி.
ஏன்னா இப்போ நானும் பார்த்தீங்கன்னா கேஜிலேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் ஹிந்தி படிச்சிருக்கேன்.
ஓகே.
ஆனால் நான் வந்து தெலுங்கு.
ஓகே.
ஆனால் வந்து ஹிந்தி ஏன் வேணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் அதர் ஸ்டேட்டுக்கு போகும்போது எனக்கு ஹிந்தி தேவைப்படும் கண்டிப்பாக. ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாமே நான் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் தான். ஸோ திணிக்க வேண்டாம், வேணும்னா படிக்கட்டும், வேண்டாம்னா விட்டுட்டோம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெரியும்ல ஹிந்தி வேணுமா வேணாமான்ட்டு. ஸோ செல்ஃப் அவங்கள லேர்ன் பண்ணி அவங்கள படிக்க சொல்லுங்க.
டிவிகே.
எதனால டிவிகே வந்து நல்லா இருக்கும்?
எதனா ஒரு மாற்றம் புதுசாக வரணுன்றதுக்காண்டி தான் டிவிகே சொல்கிறோம்.
எந்த மாதிரி மாற்றத்தை நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க? உங்க சைட்ல இருந்து, உங்க ஃபேமிலில இருந்து அவங்க உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க.
எல்லா விலைவாசி எல்லாமே இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில் அதிகமாக இருக்குது. அது வந்தால் கொஞ்சம் ஏதாவது குறைய வாய்ப்பு இருக்குன்றதுனால டிவிகே சொல்கிறேன்.
விலைவாசி வந்து அதிகமாகுது, அது டிவிகே வந்து கம்மி பண்ணுவாருன்னு சொல்றீங்க. அதை தவிர்த்து வேற ஏதாவது பொதுமக்களுக்காக அந்த மாதிரி சொல்லுங்க.
அது எல்லாமே அடக்கம் தான் நான் சொல்கிறேன். இந்த ஆட்சியில் வந்து எதையுமே வந்து சாதாரண மக்களுக்கு வந்து சரியான முறையில் கிடைக்கல, போல வரலன்றதுனால தான் நம்ம மாற்றம் வரணுன்றதுக்காண்டி தான் இந்த இதை சொல்கிறோம்.
திமுக இப்ப இருக்க திமுக ஆட்சி அவங்க வந்து இத்தனை வருஷம் எப்படி பண்ணிட்டு வராங்க, உங்களோட கருத்து?
என்னோட கருத்து அவங்க எதுவுமே பண்ணலைன்றது தான்.
அந்த election டைம்ல எந்த அந்த கட்சி எந்த பாலிசிஸ் நல்ல நல்ல பாலிசிஸ் கொண்டு வருதோ, டெவலப்மெண்ட் பாலிசி கொண்டு வருதோ, அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிற கட்சிக்கு சப்போர்ட் பண்ணோம், இல்லை ஒரு ஸ்டாரை பார்த்துட்டு ஒரு நடிகரை பார்த்துட்டு நம்ம ஃபேன் பேஸை வச்சு சப்போர்ட் பண்ண அவசியம் இல்லை. அந்த டைம்ல அவங்க என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட் ஸ்கீம் என்னென்ன பாலிசி கொண்டு வராங்களோ, எது நமக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஓட் பண்ணி சான்ஸ் கொடுக்கலாம்.
இப்போ எஜுகேஷன் சிஸ்டம்ல வந்து ஹிந்தி தமிழ் அப்படின்னு போயிட்டு இருக்குல்ல, ஸோ இப்போ ஹிந்தி வந்து எப்படி நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, இஷ்டம் இருந்தா படிங்க, இல்லைன்னா விட்டுருங்க, திணிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். அதெல்லாமே இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாமே கற்றுக்கணும் தான். ஃப்ரெஞ்சு கூட எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ரெஞ்சு சான்ஸ்கிரிட் கூட படிக்கிறாங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா படிக்கலாமே தவிர என்ன சொல்லணும்னா திணிக்காதீங்க.
யாருல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்லது செஞ்சால் யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம்.
திமுக.
அதிமுக?
திமுக நல்லது தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த பாவப்பட்ட ஏழை மக்களுக்கு நல்லது செஞ்சாங்கன்னா திமுக கண்டிப்பாக வரும். என்ன இந்த ஆட்டோ தொழிலாளர் ரொம்ப நொடிஞ்சிருக்கிறான். நேற்று தான் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இந்த மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு இன்னும் நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் ஐயா செய்வாருன்னு நினைக்கிறேன். செஞ்சார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அடுத்த வாட்டி திமுக தான் வரும். இன்னும் கொஞ்சம் நெளிவு சுழிவுலாம் இருக்குது. இந்த ஏழை மக்களை பார்த்து அடித்தட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாருன்னா கண்டிப்பாக ஸ்டாலின் ஐயா தான் வருவார். அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சி பார்த்து, அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் அதை ஆராய்ஞ்சி பார்த்து எல்லா அமைச்சர்கிட்டையும் சொல்லி செய்ய சொன்னார்னா கண்டிப்பாக அவர் தான் வருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் லூசு விட்டாருன்னா அப்புறம் டவுட்டு தான்.
உங்களோட கருத்து வந்து திமுக வந்து அடுத்த ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்க.
என்னுடைய கருத்து இதுதான். அடுத்த ஆட்சி திமுக தான் வரணும். வந்தால் நல்லா இருக்கும். அவங்க வருவாங்க. இன்னும் கொஞ்சம் ஏழைங்களுக்கு நல்லது செய்யணும். இந்த ஆட்டோ தொழிலாளி, ஏகப்பட்ட பாமர மக்கள் இருக்காங்க, அடித்தட்டு மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டியதாக இன்னும் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து அவர் நல்லது செஞ்சார் அப்படின்னாக்கா அடுத்த வாட்டி திமுக தான் வரணும், வரும். அப்படி அதில் லூசு விட்டார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
2026ல் பிஜேபி வந்தால் நல்லாயிருக்கும்.
பிஜேபி. எதனால வந்து பிஜேபி வந்து?
நான் வந்து பிஜேபி கட்சியில் இருக்கேன். அவங்க சென்ட்ரலில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும்.
சரி, இந்தி வந்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து அது அவங்கவுங்க விருப்பம்.
அவங்க அவங்க விருப்பம்.
விருப்பம். படிக்கிறோம் படிக்கிறோம், படிக்காதவங்க விட்டுறலாம். அது கட்டாயம்னு ஒன்று கிடையாது.
இப்ப திமுகல இருந்து பிஜேபி ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்க. எதனால இந்த மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அதாவது கிட்டத்தட்ட 50 வருஷமாக இவங்க திராவிட கட்சிகளை தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்ல. 67 காங்கிரஸ், அதுக்கப்புறமே வந்து திராவிட கட்சியும் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கு. ஒரு மாற்றம் வரணும்ல. அதனால நான் மாற்றம் வரணும்னு சொல்கிறேன்.
அந்த மாற்றம் வந்து அதிமுகவும் தவெகவும் வந்தா வராதா?
நான் பிஜேபி கட்சியில் இருக்கேன், பிஜேபி வரேன்னு சொல்கிறேன்.
அடுத்து
எங்கள் கட்சி ஆதரித்து தான் நான் பேச முடியும். அவங்க சென்ட்ரலில் நல்லா பண்ணிட்டு, மோடி நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஊழல் கிடையாது. ஊழல் இல்லாத ஆட்சி ஒன்று. காமராஜருக்கு அப்புறம் ஒரே ஊழல் தானே திராவிட கட்சிகளை. அதனால ஒரு மாற்றம் வரணும்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு 50 வருஷம் இருக்கேன் இந்த ஃபீல்டில். நான் கடை வச்சு 42 வருஷம் ஆச்சு. என்னுடைய கருத்து அதான். வேறு என்ன கேள்வி கேட்குறீங்க?
டிவிக்கு.
டிவிக்கு. எதனால டிவிக்கு?
புதுசாக யாராச்சும் வந்தால் நல்லா இருக்கும்னு. அதனால்
அவர் வந்து எந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்க?
மக்களிடையே ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அதனால் சரி மக்களுக்கு ஏதாவது செய்வாருன்னு ஒரு இதில் நம்பிக்கையில் இருக்குது.
சரி, இப்ப இருக்கிற ஆட்சி திமுகவோடது, அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அது இப்போதைக்கு எனக்கு ஐடியா இல்லை மேம். ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய கொள்ளை கொலை டெய்லியும் பார்க்குறோம். டெய்லியும் நியூஸில் பார்த்தா ஒரு 10 கொலை 5 கொலை அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா நிறையா வந்துகிட்டே தான் இருக்குது. எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுத்த மாதிரி இப்போதைக்கு எனக்கு தெரியல. அதனால் எனக்கு இந்த ஆட்சியில் அவ்வளோக்கா
ஸோ தவெக வந்தா இந்த மாதிரி மாற்றுவாங்க.
ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரணும்னு ஒரு நம்பிக்கையில் வரும்.
சரி, ஓகே. இப்போ எஜுகேஷன்ல வந்து ஹிந்தி தமிழ் அப்படின்னு போயிட்டு இருக்குல்ல, ஹிந்தி பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆ No ma'am. ஹிந்தின்றது வந்து லாங்குவேஜ் கற்றுக்கலாம், பட்டு அது அவசியமாக கற்றுக்கணுன்றது இதில் இல்லை.
2026ல எந்த ஆட்சி வந்து வரணும்னு நினைக்கிறீங்க?
அது யாருனாலும் வரட்டும், எனக்கு பிடிச்சிருக்கிறது உதயசூரியன், நான் அவருக்கு போடுவேன், அவ்வளோதான்.
எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு? ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, இந்த விஷயத்தினால உங்களுக்கு பிடிச்சிருக்கும்ல
அது அப்படிலாம் இல்லை, எனக்கு தோணுச்சு, அதனால நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதுனால தான்.
தோன்றதுனால. சரி, இப்போ வந்து திமுக ஆட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டோம்.
சரி, இப்போ எஜுகேஷன்ல வந்து தமிழ் ஹிந்தின்னு இருக்குல்ல, இப்போ ஹிந்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம் சார்.
ஹிந்தி
இந்தியை பற்றிலாம் எதுவும் இல்லை, தமிழ் நல்லா இருந்தால் எங்களுக்கு அதுவே சந்தோஷம்தான்.
இப்போ ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, கண்டிப்பா அதை பத்தி
ஆமாம் சார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அது அவங்களுடைய விருப்பம். அதெல்லாம் யாருனாலும் எப்படினாலும் படிக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம், அது அவங்க பொறுத்துது. அதெல்லாம் நம்ம ஒன்றுக்கு தேவை வந்து நம்ம தமிழ்.
எந்த கட்சி வரணும்னு
நாங்கள் ரொம்ப ரொம்ப நாளாக டிஎம்கேல தான்மா இருக்கோம்.
சரி, இப்போ dmk தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
dmk. ஆ ஆமாம்
சரி, இப்போ வந்து குழந்தைங்க இப்ப படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த ஹிந்தி மொழி வேணும்னு சொல்றாங்க.
ஆமாம். ஆ.
இப்ப ஹிந்தி எப்படி தமிழ்நாட்டுக்கு வேணுமா, எல்லாம் படிக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு ஒரு போயிட்டு இருக்கு அந்த மாதிரி. அதை பத்தி
ஹிந்தி படிக்கிறது நல்லது தானே, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இல்லையா? வெளிநாட்டுக்கு போனாலும் உள்நாட்டுக்கு போனாலும் ஹிந்தி யூஸ் ஆகும்.
நீங்க எதனால வந்து அந்த கட்சி வரணும்னு நினைக்கிறீங்க?
எது அது ரொம்ப நாளாகவே அந்த அதே இதில் தான் இருக்குது, அதனால சொல்கிறேன்.
சரி, ஓகே. 2026ல யார் ஆட்சிக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடியார் வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்?
அவர் வந்தால் நமக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வார்.
சரி, இப்போ எஜுகேஷன் சிஸ்டம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? சில பேர் ஹிந்தி வேணும்ன்றாங்க, சில பேர் ஹிந்தி வேணான்றாங்க. உங்களோட கருத்து என்ன?
இன்னைக்கு கருத்து ஹிந்தி வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எங்கே போனாலும் நமக்கு எல்லா பாஷையும் வேணும் தானே, அதனால தான்.
யார் வர்றாங்க யார் வரலன்றது எனக்கு தேவையில்லாத விஷயமா, எனக்கு வேண்டாம். அதனால நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு, என் குடும்பம் நான் பார்த்துக்குவேன், புரியுதுங்களா? யாரை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது, அவ்வளோதான்.
சரி சார், இப்போ வந்து எஜுகேஷன் சிஸ்டம்ல வந்து ஹிந்தி வேணும், ஹிந்தி வேணாம் அப்படின்னு நிறைய கருத்து போயிட்டு இருக்கு.
அது அவங்கவுங்க சுயமரியாதைம்மா. எனக்கு வேணும்னா நான் கற்றுக்குவேன். நான் உழைக்க போகிறேன். நான் இப்போ இன்னைக்கு இங்கே வேலை தமிழ்நாட்டில் இருக்கேன், நாளைக்கு என் பொழப்பு வந்து டெல்லியிலையோ பாம்பேல இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்?
ஆனா பிஜேபி வந்து ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதெல்லாம் நமக்கு தேவை, அதெல்லாம் நமக்கு அரசியல் வேணாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எனக்கு வேணும்னா நான் செய்வேன், நான் கற்றுக்குவேன், இதுதான் என் இஷ்டம். ஓகேங்களா? யார் கற்றுக்கிறாங்கோ அவங்கவுங்க பர்சனல், அது நமக்கு தேவையில்லாதது.
வந்தா நல்லா இருக்கும். இல்ல விஜய் பிடிக்கும், அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும்.
டிவிகே வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டு வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சான்சஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப இருக்கிற திமுக ஆட்சி வந்து என்ன மாதிரி, அவங்களோட கருத்து என்ன? திமுக வந்து இப்ப என்ன மாதிரி ஆட்சி நடத்துது, அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல?
நல்லா தான் பண்றாங்க, நல்லா தான் பண்றாங்க. கொஞ்சம் இன்னும் பெட்டரா பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன்.
எஜுகேஷன் பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க? இப்ப வந்து ஹிந்தி வேணும்ன்றாங்க, சில பேர் வேணான்றாங்க. உங்களோட கருத்து அதுல என்ன?
ஹிந்தி வேணும் தான், அது கம்யூனிகபிளுக்கு மட்டும் இருந்தா போதும் நான் நினைக்கிறேன். மேண்டேட்ரியா வேண்டாம். யார் யாருக்கு தேவைப்படும்? இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சமா எப்படி இங்கிலீஷ் வந்து வேர்ல்டு லாங்குவேஜ் மாற்றோம், அதே மாதிரி இப்போ ஹிந்தியை கொண்டு வராங்களோன்னு என்னோட எண்ணம். தேவைப்படுறவங்க மட்டும் அது போதும்னு நான் நினைக்கிறேன்.
ஃபாரின் கண்ட்ரிஸ் போறாங்க, அங்க வேற ஏதாவது ஸ்டேட் போறாங்க, அங்க அது மேண்டேட்ரி தான் ஓகேன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஹிந்தி வேணாம்.
நாங்கள் ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின். எதனால அவரு திரும்ப வரணும்?
அவர் வந்து நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நாங்கள் வந்து பெரம்பூர் கொளத்தூர் தொகுதி, அதனால எங்களுக்கு ஸ்டாலின் வந்து நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோணுது.
சரி, இப்ப இந்த ஆட்சி வந்து திமுக ஆட்சி தான் போயிட்டு இருக்கு. இவர் வந்து இது எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு இந்த 4 வருஷத்துல? உங்களோட கருத்து?
நிறைய நிறைய, அதாவது லேடிஸுங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
இந்த ஃப்ரீ பஸ்.
பஸ்ஸு ஃப்ரீ, மற்றபடி அந்த மகளிருங்களுக்கு 1000 அந்த இதெல்லாம் போடுறாரு. நிறைய ரேஷனில் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் லேடிஸுங்களுக்கு பண்ணியிருக்காரு. அதனால எங்களுக்கு ஓகே.
சரி, இப்போ ஹிந்தி வந்து வேணும்னு சொல்றாங்க, சில பேர் வேணாம்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க இந்த எஜுகேஷன் சிஸ்டம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஹிந்தி வேணும்
ஹிந்தி வேணும், கண்டிப்பாக வேணும்.
எதனால மேம் வேணும்னு சொல்றீங்க?
நம்ம பசங்க படிக்கிறாங்க, நம்ம இங்கே தான் நமக்கு தமிழ், மற்ற ஏரியாவுக்கு போனால் ஹிந்தி தேவைப்படும்ல, கண்டிப்பாக ஹிந்தி வேணும்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க பாப்புலேஷனுக்கு டிவிகே கட்சி தான் வரும்னு நான் நினைக்கிறேன்.
தவெக கட்சி தான் வரணும்.
தமிழக வெற்றி கழகம் தான்.
எதனால வந்து தவெக வரணும்?
ஏன்னா அவங்க தான் இளைஞர் சப்போர்ட் அவங்க தான்.
இளைஞர் சப்போர்ட் அவங்களுக்கு வந்து அதிகம். அதனால அவர் அதான் வரணும்.
அவர் நல்லா பண்ணாரு எல்லாரும் நம்புறாங்க, அதனால அவர் தான் வருவார்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தோடனே வாய்ப்பு கொடுக்கணும்ல எல்லாத்துக்கும், அதனால அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
சரி, எந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்க?
எந்த மாதிரி மாற்றம் கொண்டு வராங்க?
மாற்றம், சேஞ்சஸ்லாம் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து இப்போ பெண்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் கொள்கையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் மாநாடுல வந்து பேசினாரு. எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கலாம் அதுக்கு.
இப்போ எஜுகேஷன் சிஸ்டம் வந்து தமிழ் ஹிந்தின்னு இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, தமிழ் ஹிந்தின்றது காமன் லாங்குவேஜ் தானே, கத்துக்கிற எது வேணா கத்துக்கலாம், அவங்களோட விருப்பம். ஆனால் தமிழ் தான் நம்மளோட இதுக்கு, தமிழ் தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ், ப்ரிஃபரன்ஸ் என்னவோ அதான். கத்துக்கிற அவங்கவுங்க இஷ்டம், எது வேணா கத்துக்கலாம்னு தான் விஜய் சார் சொல்றாங்க.
இப்போ உங்களோட ஒப்பீனியன் தவெக வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்தா பீப்புள்ஸ்க்குலாம் நல்லா இருக்கும்னா நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் இப்போதான் நிறையா இந்த பெண்கள் பாலியல் தொல்லை அந்த மாதிரி நிறையா அதிகமாக பிரச்சனை வருது. அதெல்லாம் சால்வ் பண்றதுக்கு கண்டிப்பாக கொண்டு வருவாங்கன்னு நான் நம்புறேன்.
இப்ப திமுக ஆட்சி அதிக பாலியல்
நடக்குது அதிகமாக இப்போ நிறைய latest news அதை பார்த்தா அதான் வந்துட்டு இருக்கு கண்டிப்பா. ஸோ அதை கண்டிப்பா மாத்துவாரு, அதை தான் நம்புறோம் நாங்கள்.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதே தான் அது வந்து இப்போ இந்த பெண்களுக்கான இது முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுக்கணும். அப்புறம் படிக்க மேலும் மேலும் கல்வியை வளரணும். அதுக்காக தான் அதனால் தாவி.
அதனால தவெக.
2026 பொறுத்த வரைக்கும் இப்போ இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இருக்கிற கட்சிகள், திராவிட கட்சிகள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு கிடக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர அவங்க கூட்டணி மட்டும் பலமாக இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் ஒன்றிணை இணையாத சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் மீண்டும் வருன்றதை உறுதிப்பட தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ எஜுகேஷன் சிஸ்டம்ல வந்து ஹிந்தி முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேணுமா? உங்களோட கருத்து என்ன?
ஹிந்தி வந்து படிக்கிறது வந்து கண்டிப்பாக படிச்சாகணும். ஏன்னா படிக்காதனால நிறைய இது இருக்குது. படிக்க விருப்பப்படுறவங்கள வந்து அதை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நிச்சயமாக படிக்கணும். ஏன்னா செகண்ட் லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜ் பிரிக்காமல் ஆர்வம் உள்ளவர்கள் படித்து இப்போ மேலே வெளிநாட்டுக்கு போனால் ஹிந்தி தேவைப்படுது. அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர் பிச்சையெல்லாம் ஹிந்தி படிச்சுட்டா போனார் வேலை. அதனால் படிக்காதவங்களுக்கும் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யார் யாருக்கு தேவையோ அவங்கவுங்க அதை படிச்சிக்க வேண்டியதுதான். அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருந்து ஹிந்தி கண்டிப்பா படிச்சே ஆகணும்.
சொல்றாங்களா? அது வந்து
கம்பல்சரி யாரையும் இந்த தமிழ்நாடு வந்து இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு எல்லாரும் இருக்கக்கூடிய இது. ஆக்சுவலாக எல்லாரும் எல்லா கல்ச்சரும் எல்லா மதமும் எல்லா மதம் சார்ந்தவங்களும் இதில் இருக்காங்க. அதனால அவங்க வந்து ஒரு தரப்பு வந்து படின்னு சொல்கிறதோ ஒரு சமயத்தை சாருன்னு சொல்கிறதோ இதை தான் வழிபடணும்னு சொல்கிறதோ வந்து தவறான விஷயங்கள். அதை நான் ஏற்புடையதாக இருக்க முடியாது. படிக்க விருப்பம் கண்டிப்பாக படிக்கணும். இப்போ நான் எனக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்குது, நான் போய் தமிழ் பேசிட்டு அங்கே என்ன பண்ண முடியும்? என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன், படித்து படிக்கலாம். இல்லை நான் எங்கேயே போதும், எனக்கு சென்னையில் நான் இப்போ பிஸ்னஸ் முடிச்சுக்கோ, நான் எனக்கு பையனை இங்கே படிக்க வச்சா போதும்னு நினச்சேன். தமிழ் மற்ற விஷயங்கள் அவங்க என்ன அவங்க விருப்பத்தை விடணுமே தவிர திணிக்கக்கூடாதுன்னு எனக்கு.
2026ல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
டிவிகே.
டிவிகே. எதனால டிவிகே வரும்னு நினைக்கிறீங்க?
இதுவரையும் இருந்தவங்க எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் விஜய் வந்தால் நல்லது பண்ணுவார்.
நல்லது பண்ணுவாரு.
2026ல் வந்து dmk தான் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எதனால நீங்க வந்து dmk வரும்னு சொல்றீங்க?
dmk வரும்னா வந்து தளபதி வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்காலர்ஷிப்பு மற்ற எல்லா சலுகையும் பண்ணிருக்காரு. அதனால 2026ல் தளபதி தான் வருவார்.
எனக்கு டிவிகே தான். விஜய்க்கு ஓட்டு போடணும் இந்த வாட்டி.
எதனால டிவிகே வரும்னு நினைக்கிறீங்க?
மாற்றி மாற்றி admk dmk தான் போட்டுருவாங்க 50 வருஷம். ஒரு வருஷம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். இவங்க ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு இவங்க ஓவராக பண்ணுறாங்க.
அடுத்த
சரி, ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். அப்போ தான் ஏதாச்சும் ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்களும் ஏதாச்சும் பண்ணுவாங்க. இல்லாட்டி இவங்க ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா எதுவும் பண்ண மாட்டாங்க இவங்க. ஸோ கேள்வி கேட்க யாராச்சும் வரணும்.
2026ல எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க? எதனால?
dmk தான்.
எதனால திரும்பவும் அதே கட்சி வரணும்?
எதனால வந்து மகளிருக்கு வந்து இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது வந்து கோவிட் டைமில் வந்து சொன்ன மாதிரி 4000 ரூபாய் கொடுத்துருக்காரு. இப்போ பூந்தமல்லி டு இது மெட்ரோ டெவலப் ஆகிருக்கு.
மெட்ரோ டெவலப் ஆயிருக்கு.
அதனால் வந்து மக்கள் வந்து நல்லா திருப்தி
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கும் ஸ்டைஃபன் கொடுக்குறாரு.
கொடுத்துருக்காரு. எஜுகேஷன் லோன் கொடுத்துருக்காரு. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து முதல்வர்
விவசாயி இந்த பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கரெக்டாக ஈக்குவலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மக்கள் நல்லா இதுவாக இருக்காங்க. அதனால் வந்து நோ டவுட். அதனால் திமுக தான் வரணும். முதல்வர் ஆமாம், முதல்வர் ஸ்டாலின் சார் தான் வரணும்.
திமுக ஆட்சி வரலாம்.
அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. மக்களோட கருத்து வந்து இதுவாக தான் இருக்கும். எத்தனை கட்சி வேணால் வரலாம், அவர் மாதிரி சிறப்பாக செயல்பட முடியாது. அதே மாதிரி சின்ன ஒரு மாதிரியும் செயல்பட முடியாது. அதனால் வந்து dmk கவர்மெண்ட் தான் கண்டினியூஸாக வரணும். அப்போ தான் மக்கள் நல்லா இருப்பாங்க.
டிவிகே வந்தால் நல்லா.
எதனால டிவிகே வரும்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஏதாவது மாற்றம் கொண்டு வருவாரா? இல்ல எதனால டிவிக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
ஆ இளைஞர்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றனால இது அதுக்கு
சரி, ஓகே. இப்ப ஹிந்தி தமிழ் லாங்குவேஜ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அப்படிலாம் திணிக்கக்கூடாது. அது தமிழ்லே இருக்கட்டுமே, ஏன் அது ஹிந்தி எதுக்கு? அது அவங்கவுங்க இது, அதனால அது எதுவும் இது பண்ணக்கூடாது. அது வந்து நான் தமிழுக்கு தான் இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
இப்ப இருக்க திமுக ஆட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
எதனால அந்த மாற்றத்தை இப்ப தவெக வரணும்னு சொன்னீங்க, எதனால இந்த மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
ஏன்னா கொஞ்சம் எல்லாம் சேஞ்சஸ் தேவைப்படுது. எஜுகேஷனில் அது இதுலன்னு நிறைய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால், மாற்றம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான்.
சரி.
அதுக்காக டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.